இந்த அஞ்சலி இருந்துட்டு இப்போ கார்த்திக் கார்த்திக் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே சுற்றிக்கிட்டு இருந்தா அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாமல் இப்போது கார்த்திக் மேலே அந்தளவுக்கு அவங்களுக்கு பாசம் போல இருக்குது. அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக்கை வந்து அதாவது இந்த சொத்தை வாங்கிக்கிட்டு கார்த்திக் கூட சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி அஞ்சலி நினைக்கிறா அப்படின்ற மாதிரி எல்லாருமே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதுதான் உண்மை கிடையாது. அதாவது இந்த சொத்து எல்லாமே எப்போ கார்த்திக் பேருக்கு வருதோ அப்போவே அடுத்த செகண்டே வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒன்று பண்ணி அந்த சொத்து எல்லாத்தையுமே நம்ம அஞ்சலி அவள் பேருக்கு எழுதிக்க போகிறா. ஏன்னா கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா தான் சொல்கிறத எல்லாத்தையுமே கேட்பான் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலிக்கு நல்லாவே தெரியும். அந்த ஒரு காரணத்தினால தான் இந்த அதாவது அஞ்சலி இருந்துட்டு இவ்வளோ பெரிய விஷயத்தையும் செஞ்சுட்டு இருக்கான். அதுலேயும் மொத்த சொத்தையுமே ஆட்டையை போட்டு கடைசியில் கார்த்திக்கை நடுத்தெருவில் நிறுத்துறது தான் இந்த அஞ்சலியோட திட்டமே. அந்த ஒரு திட்டம் தான் இப்போது நம்ம கார்த்திக்கு எல்லாமே தெரிய வரப்போகுது. இதை கேட்டதுக்கு அப்புறமா நம்ம கார்த்திக்கு எவ்வளோ பெரிய முட்டாளாக நம்ம இருந்திருக்கோம் அப்படின்ற மாதிரி விஷயத்த புரிஞ்சுக்க போகிறாரு. ஆனால் முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி கர்ப்பமாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அவ்வளோ பெரிய நாடகம் போட்டப்பவே நம்ம இலக்கியா அது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா முறியடிச்சு கடைசியில் விஷயத்தை எல்லாத்தையுமே தெளிவாக புரிய வச்சாங்க. இதுதான் நடக்குது, இது மட்டும்தான் நடக்குது, வேறு எதுவுமே கிடையாது, நம்ம நினைக்கிற மாதிரி வந்து கிடையாது. அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா திருந்தவே இல்லை, அவள் கெட்டவ அப்படின்ற மாதிரி சொல்லி வந்து நிரூபித்து அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக்கிட்ட இருந்து பிரித்தாங்க. பிரித்தாங்க அப்படின்றத விட உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறமா கார்த்திக்கே வந்து பார்த்தீங்கன்னா நீ எனக்கு தேவையே இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அஞ்சலியை அடித்து விரட்டினாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி இருக்கும்போது நம்ம இலக்கியா கௌதம் இவங்களா பார்த்து வச்சுக்கிட்ட வேணாதான் இது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லணும். ஏன்னா பிரிஞ்சு போனவங்கள ஒன்று சேர்க்குறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அஞ்சலியை திருத்துறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி இவங்களும் எஃபர்ட் போட்டு என்னென்னமோ பண்ணாங்க. ஆனால் திருத்த முடிஞ்சதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா திருத்த முடியல அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ வரைக்கும் அஞ்சலி சுத்தமாக திருந்தாமல் தான் இருந்துட்டு இருக்கா. நம்ம இலக்கியா வச்சு கூட வந்து பார்த்தீங்கன்னா பரவாயில்ல, ஏதாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி அஞ்சலியை காப்பாற்றிடலாம், அஞ்சலியை கார்த்திக் கூட சேர்த்து வச்சிடலாம், அஞ்சலி நல்லா இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி முன்னாடி நினச்சாங்க. ஆனால் இனிமேல் ஜென்மத்துக்கும் அஞ்சலி திருந்தவே மாட்டா, அவள் வந்து பார்த்தீங்கன்னா சுட்டு போட்டாலும் திருந்த மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியாவுக்கு நல்லாவே புரிஞ்சு போச்சு. இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலியை கார்த்திக் கூட சேர்த்து வைக்கணும் அப்படின்ற ஒரு முடிவை இனிமேல் எடுக்கக்கூடாது அப்படின்ட்டு வந்து இவங்க முடிவு எடுத்துடுறாங்க. அதில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் இப்போது நம்ம கார்த்திகை எப்படி அஞ்சலி கிட்ட இருந்து காப்பாற்றுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் தான் நம்ம இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே தவியாக தவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. எஸ்எஸ்கே ஆட்டம் போட்டுக்கிட்டு இருந்தார். ஆட்டம் போட்டுருந்தவரை தூக்கிட்டு போய் இப்போது இதில் வந்து பார்த்தீங்கன்னா வச்சு இந்த எஸ்எஸ்கேவுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி. அது மட்டும் இல்லாமல் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா வலி எல்லாத்தையுமே கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது, இதுக்கு மேலே என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் தான் இந்த எஸ்எஸ்கேவும் தவிக்க போகிறாரு. அப்படி இருக்கும்போது இந்த அஞ்சலி அதுக்கப்புறம் இந்த தாக்ஷாயினி இவங்க எல்லாருமா சேர்ந்துக்கிட்டு கார்த்திக்கோட மனசை மாற்றுறதுலேருந்து இன்னும் என்னென்ன பண்ண முடியுமோ இது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்கா. அதாவது யார் கூட அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா கூட. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போய் பேசுனது பத்தாதுன்னு சொல்லிட்டு இப்போ வேற வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு இருக்கா. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு பிளானை போடுறதுக்காக. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அதாவது அவங்க அப்பா வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக சொல்லிட்டாங்க வீட்டுக்கு போய் பேசும்போது, நீ எல்லாம் ஒரு பொண்ணா இவ்வளோ கேவலமாக நடந்துக்கிற, உன்னெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என் பொண்ணுன்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறது எனக்கு அசிங்கமாக இருக்குது, அவமானமாக இருக்குது, கேவலமாக இருக்குது அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொன்னது மட்டும் இல்லாமல் இப்படி கார்த்திக் மாப்பிள்ளையையும் அது மட்டும் இல்லாமல் கௌதம் இலக்கியா இவங்க எல்லாரையுமே வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்படுத்திட்டு இருக்கேன், நீ எல்லாம் ஒரு பொண்ணா அப்படின்ற மாதிரி வந்து கேட்டு அவங்க அப்பாவே வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலியோட முகத்தில் காரி துப்ப ஆரம்பிச்சாங்க. அந்த ஒரு டைமில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி வந்துட்டு அம்மா இவங்க இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்கன்னு நீ எதுக்கும் கவலைப்படாதம்மா, உன் அம்மா அதாவது உன் பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு கொஞ்ச நாள் தான், அதாவது ஒரு பத்து நாளில் வந்து பார்த்தீங்கன்னா பணக்காரியாக போனால் அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் மொத்த சொத்துமே நம்ம பேருக்கு தான் வரப்போகுது, அதை பற்றி நீ கவலையே படாத அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போது இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறா. இந்த சிந்தாமணிக்கு ஒன்றுமே புரியல, என்ன சொல்கிறாங்க ஏது சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் தெளிவாக சொல்லுமா, இவங்களுக்கு வந்து புரியணும்ல, என்ன சொல்ல வர நீ, மொத்த சொத்துமே எப்படி உன் பேருக்கு வரும், கார்த்திக் பேருக்கு தானே வரும் அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது அது எல்லாமே அப்படிதாம்மா, உனக்கெல்லாம் வந்து புரியாது, உனக்கு சொன்னாலும் புரியாது, நான் அப்புறமா சொல்கிறேன், எங்கள் அப்பா இருக்காரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு அஞ்சலி வந்து கிளம்பி போயிட்டா. இந்த சிந்தாமணிக்கு கையும் ஓடல காலும் ஓடல. அதாவது ஒரு நூறுரூபா வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலிக்கு கிடைக்கும் இல்லை அவளுக்கு கிடைக்கும் அப்படின்னாலே அதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா எப்படி கிடைக்கும் என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கேட்டு நச்சரிச்சிருவாங்க. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மொத்த சொத்துமே அதாவது கௌதம் இலக்கியா கிட்ட இருந்து பிடுங்கி அந்த சொத்து கார்த்திக் கூட போகாது, எனக்கு தான் வரும் அப்படின்ற மாதிரி அஞ்சலி சொன்னது உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா சிந்தாமணிக்கு ரொம்ப பேர் ஆசையை வந்து பார்த்தீங்கன்னா தூண்ட ஆரம்பிச்சிருச்சு. அதனால தான் இந்த அஞ்சலி வீட்டுக்கு போனதும் போகாததுமா வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு டைமில் இந்த சிந்தாமணி ஃபோன் பண்ணி அதாவது அஞ்சலி என்ன சொன்ன நீ, இல்லை எப்படி எல்லா சொத்தையுமே உன் பேருக்கு வந்து எழுதி வைப்பாங்க, அங்கே இலக்கியாவும் கௌதமும் என்ன முட்டாளா அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது தான் இப்போது அஞ்சலி எல்லாத்தையுமே தெளிவாக வந்து சொல்கிறா, அம்மா நீ எதுக்குமா கவலைப்படுற, எல்லா சொத்துமே என் பேருக்கு தான் வரப்போகுது, அதாவது கார்த்திக் பேருக்கு தான் வந்து மெயினாக வரும், ஆனால் கடைசியில் கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா என் பேருக்கு மாற்ற வச்சிருவேன், அது மட்டும் இல்லாமல் மொத்த சொத்துக்குமே நான் தான் அதிபதி ஆகுவேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா சிந்தாமணி இருந்துட்டு அதாவது இப்படி வந்து சொல்லிட்டு இருக்கும்போது ஓகே நம்ம கார்த்திக் அதை கேட்டு சந்தோஷமாக தான் இருக்காரு. ஆனால் சிந்தாமணி அடுத்ததாக ஒரு விஷயம் வந்து சொல்கிறாங்க, அதாவது இந்த சொத்து எல்லாமே வந்ததுக்கப்புறமா நீயும் கார்த்திக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தைய தத்து எடுத்துக்கிட்டு சந்தோஷமாக வந்து பார்த்தீங்கன்னா இருங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி சிந்தாமணி சொல்கிறாங்க. சிந்தாமணியை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஓகே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பண விஷயத்தில் சொத்து விஷயத்தில் எல்லாரையுமே அழிக்கணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க, ஓகே. ஆனால் குடும்ப விஷயம் அப்படின்னு வரும்போது அதாவது தான் புருஷன் அப்படின்னு வரும்போது இப்போ அஞ்சலிக்கிட்டே சொல்கிறாங்க, கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக பார்த்துக்கோ, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைய தத்து எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் அஞ்சலி சொல்கிறா, அம்மா என்னம்மா பேசிகிட்டு இருக்க, குழந்தைய தத்து எடுத்துக்கிட்டு வளர்க்குறதா, அதெல்லாம் என்னோட பிளான்லேயே இல்லை. அது மட்டும் இல்லாமல் கார்த்திகை என்ன வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து லைஃப் லாங் எனக்கு புருஷனாக வச்சுக்கணும், அவர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கண் கண்ட தெய்வம் அப்படின்ற மாதிரி நான் நினச்சிட்டு இருக்கேன்னு நினச்சிட்டு இருக்கியா, நீ நினைக்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாதும்மா, சீக்கிரமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த கார்த்திக்கு சேர வேண்டிய சொத்து எல்லாத்தையுமே கார்த்திக்கு வாங்கி தர மாதிரி நடிச்சு அந்த சொத்தை முதல்ல என் பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுதி வாங்கிடுவேன். அதுக்கப்புறம் கார்த்திகை போடா நாயே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளி மொத்த சொத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தான் அனுபவிக்க போகிறோம். எனக்கு உனக்கு ரெண்டு பேருக்கு தான். இதில் என் அப்பா வந்தால் கூட வந்து பார்த்தீங்கன்னா என் அப்பனுக்கு கூட கொடுக்க போகிறது கிடையாது. நம்மளாம் இதையுமே கோடீஸ்வரங்கம்மா, நீ ஏன் கவலைப்படுற அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இந்த அஞ்சலி சொல்கிறத கேட்டு அவ்வளோதான் சிந்தாமணி வந்து பார்த்தீங்கன்னா காற்றுல பறக்க ஆரம்பிச்சுறாங்க. அவ்வளோதான், எல்லாப்படியாக நான் எல்லாமே நல்லபடியாக நடக்குது, இனிமேல் பிரச்சனை கிடையாது, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா லட்சாதிபதி கோடீஸ்வரங்கள் ஆகிட்டோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போது இந்த அஞ்சலி இது எல்லாத்தையுமே சொல்கிறத கேட்ட நம்ம கார்த்திக்கு பயங்கரமான அதிர்ச்சி. அடி பாவி, இத்தனை நாளாக உன்னை வந்து இப்போ என்ன நல்லவன் நினச்சிட்டு இருந்தேன். அதாவது யாரை வேணாலும் நம்பலாம், நம்பாமல் இருக்கலாம். அதாவது பெத்த அம்மா அப்பாவே கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்பாமல் இருக்கலாம், தப்பே கிடையாது. ஆனால் இந்த அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நம்பினார் கார்த்திக். அதாவது தன்னோட அந்த ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்டுக்காக போராடுறாங்க, சுயமரியாதையை வந்து பார்த்தீங்கன்னா விட்டு கொடுக்கல. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம இவங்க அதாவது அவங்களோட சொத்து எல்லாத்தையுமே இந்த நம்ம கார்த்திக் வந்து வாங்கி தர போகிறாங்க அப்படி இப்படின்ற மாதிரி வந்து நினச்சி, அதாவது அஞ்சலி வந்து இதுக்கு முன்னாடி பண்ணது எல்லாத்தையுமே நினச்சி நமக்கு இப்படி ஒரு பொண்டாட்டி கிடச்சிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷத்தில் இருந்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ கேவலமாக வந்து இவன் நடந்துக்கிறாளே, இந்த சொத்துக்காக என்னையே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தூக்கி எறிகிறாள் அவ, இவ அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா கேவலமானவளா மோசமானவளா, இதுக்கப்புறம் இந்த அஞ்சலியை சும்மா விடக்கூடாது அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணி அஞ்சலி எப்படி இத்தனை நாளாக நல்லவ மாதிரியே நடிச்சுக்கிட்டு இருந்தாலோ அதே மாதிரி இப்போது நம்ம கார்த்திக் வந்து இப்போ என்ன நடிக்க போகிறாரு. அதாவது இந்த விஷயம் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்ட கார்த்திக் கோவத்தில் அடித்து கொள்வார், என்ன வேணாலும் பண்ணுவார். ஆனால் அதையும் தாண்டி இந்த அஞ்சலிக்கு வந்து இப்போ என்ன வலிக்கணும், அஞ்சலி எப்படி ஏமாற்றணும்னு நினச்சாலோ அதே மாதிரி கடைசி நேரத்தில் எல்லாத்தையுமே வந்து இப்போ என்ன நம்ம கார்த்திக் மாற்ற போகிறாரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.